விக்ரம் அந்த மலைக்கு போகிறாரு. போயிட்டு எப்படியாவது அந்த மூலிகை எடுத்துகிட்டு வந்துடணும், கண்டிப்பாக வேதாவை காப்பாற்றிடணும் அப்படின்னு நினச்சி போயிட்டே இருக்காரு. வழியெல்லாம் தேடிட்டே போகிறாரு. ஒரு கொம்பு எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ ஒருத்தவங்க வராங்க. வந்தவொடனே எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, இந்த மலைக்கு நான் வழி தேடிட்டு போகிறேன், அங்கே கொஞ்சம் மூலிகை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே 2-3 பேர் வராங்க. வந்தவொடனே யார் நீங்கள், எதுக்காக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவன் இதை குடிகாரன் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நீ பேசாத, இந்த ஊரில் தான் நீ இருக்க, நீ தான் குடிகாரன்னு எங்களுக்கு தெரியும், தேவையில்லாத ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம கேட்குறாங்க. இல்லை, இங்கே வந்து கொடிமலைன்னு இருக்கு, அங்கே போயிட்டு ஒரு மூலிகை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி, இங்கே பாரு, ஒழுங்காக அவருக்கு வழிகாட்டு அப்படின்னு அந்த தாத்தா கிட்ட சொல்கிறாரு. தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேரும் அங்கேருந்து போகிறாங்க. தாத்தா சொல்கிறாரு, எங்கே போகிற, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, என்னோட ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, மூலிகை வேணும், கண்டிப்பாக காப்பாற்றணும், அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வா வா, எங்கே போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, அந்த கொடிமலையாண்ட போயிட்டு அந்த பூ வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அந்த இடமா, சரி சரி, அங்கே நிறைய கண்ணாடி பாம்புலாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இரு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு ஒரு மூலிகையை உடச்சிட்டு வந்து கொடுக்குறாரு. இங்கே பாரு, இது வந்து என்னதுன்னா இந்த இலையை கையில் எப்பவுமே எடுத்துகிட்டே போ, அங்கே கண்டிப்பாக பாம்பு கடிக்கும், அப்படி கடிக்கும் போது இதை கடிச்சு நல்லா சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அப்படியே அதை எடுத்துகிட்டே போகிறாரு. போனோடனே அப்படியே தேடுறாரு, எங்கேயுமே கிடைக்கவே இல்லை அந்த பூ. கண்டிப்பாக அந்த பூவை எடுத்துகிட்டு போகணும், என்னோடய ஒய்ஃபை நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்துட்டே போகிறாரு. பார்த்தோன்னே அங்கே அந்த பூவை கிடச்சிடுச்சு. அப்பா அந்த பூ கிடச்சிச்சு, அதோ இருக்கு அந்த பூ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த மரத்தில் ஏறி அந்த பூ தேவையான எல்லாமே எடுத்துக்கிறாரு. எடுத்துகிட்டு அந்த பூவை பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்பா பூ கிடச்சிருச்சு, இனிமேல் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு கீழே இறங்கி வர்றாரு. கீழே பார்த்தா ஃபுல்லாக அப்படியே மூடி இருக்கு, அந்த அந்த இலை எல்லாமே கொட்டி இருக்கு. அப்படியே இறங்கும் போது ஏதோ கையில் காலில் கடிச்ச மாதிரி இருக்குது. அப்படியே பார்க்குறாரு. ஐயோ என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பாம்பு போகுது. ஐயோ பாம்பு கடிச்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி வலி தாங்க முடியாமல் அந்த மரத்தடியிலேயே அப்படியே உட்காராரு. உட்காந்தோடனே யோசிக்கிறாரு, ஆமாம் நம்ம வரும்போது ஒரு பெரியவர் சொன்னார், இங்கே நிறைய கண்ணாடி பாம்பு இருக்கும், அப்போ அது உன்னை கடிக்கும், கடிச்சதுன்னா இந்த மூலிகையை நீ சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அந்த இலையை எடுக்கிறாரு. எடுத்துட்டு அப்படியே நல்லா சாப்பிட்றாரு. சாப்பிட்டோம் அவருக்கு ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குது. அப்படியே பார்க்குறாரு, என்ன இது இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் எப்படி நடந்து வீட்டுக்கு போக போகிறேனே தெரியலையே, அவர் சொன்னார் பாம்பு இருக்கும்னு, இருந்தாலும் நம்ம அதை கேட்காம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே வராரு. இங்கே எல்லாருமே நினைக்கிறாங்க, ஏன்னா விக்ரம் போய் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி கிட்ட வந்து வேதா கேட்குறாங்க. ஆமாம் அது கொஞ்சம் தூரமாக இருக்குமா, அந்த பூவெல்லாம் தேடுறது ரொம்ப கஷ்டம், விக்ரம் மட்டும் தான் தனியாக போயிருக்கான், என்னன்னு தெரியலையே, கண்டிப்பாக பூ எடுத்தானா என்னாச்சு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி சொல்கிறாங்க. சரி நம்ம யாரையாவது அனுப்பி பார்க்கலாம், போகிற வழியில் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் போங்க, போயிட்டு அங்கே விக்ரம் எங்கே இருக்கான்னு பார்த்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி சொல்கிறாங்க. நானும் வரட்டுமா அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. இல்லை வேதா இல்லை, உனக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, நீ எங்கேயுமே போகக்கூடாது, நீ இங்கேயே இரு, இவங்கெல்லாம் போய் கண்டிப்பாக கூப்பிட்டு வருவாங்க, இவங்களுக்கு இந்த மலையை பற்றி எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எல்லா இடமும் தெரியும், அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு ரங்கநாயகி சொல்கிறாங்க. இல்லை இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அவரை நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வேதா. அதெல்லாம் பயப்பட வேண்டாம், கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, அவனுக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி சொல்கிறாங்க. விக்ரம் அப்படி ஒரு மாதிரி மயக்கமாக வருது, என்ன இது, இந்த மூலிகையை சாப்பிட்ட ஒரு மாதிரி மயக்கமாக இருக்க மாதிரி இருக்கே, எப்படி நம்ம வீடு வரைக்கும் நடந்து போக போகிறோம், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அதே இடத்துலயே உட்காந்துட்டே இருக்காரு.
சரி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொம்பை வச்சு ஊனி ஊனி அப்படியே நடந்து போயிட்டே இருக்காரு. வேதா இங்கே பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன ஆயிருக்கும் ஏதாயிருக்கும், அவர் வேறு தனியாக போயிருக்காரு, அந்த காடை பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வேதா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விக்ரம் எப்படியாவது வீட்டுக்கு போயிடணும், நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.